மறைந்த நடிகர் கலாபவன் மணியின் சகோதரரும் நடன கலைஞருமான RLV Ramakrishnan குறித்து நிறம், பாலின ரீதியாக சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்த நடன கலைஞர் கலாமண்டலம் சத்யபாமாவுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
மோகினியாட்ட கலைஞரான கலாமண்டலம் சத்யபாமா சமீபத்தில் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்திருந்தார். அதில் மோகினியாட்டம் ஆடுபவர்கள் அனைவரையும் மயங்க வைக்கும் அளவுக்கு அழகான தோற்றம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் ஆண்கள் சிலர் மோகினியாட்டம் ஆடுவதாக கூறிய அவர், பெயர் எதையும் குறிப்பிடாமல் ஒருவர் காகம் போல இருந்து கொண்டு இந்த நடனத்தை ஆடுவதாக தெரிவித்தார். மேலும் அந்த நபரின் நடனத்தை அவரது தாய் கூட பொறுத்துக் கொள்ள மாட்டார் என்றும் அவர் கடுமையாக பேசினார். நிறம், சாதி, பாலின ரீதியாக சத்யபாமா தெரிவித்துள்ள கருத்துக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். அவரது பெயருக்கு பின்னால் கலாமண்டலம் என சேர்த்துக் கொண்டது தங்களது நிறுவனத்திற்கே இழுக்கு என்று கூறி கேரளாவின் கலாமண்டலம் நிர்வாகமும் அவருக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த சர்ச்சை குறித்து பேசிய RLV Ramakrishnan தாம் மோகினி ஆட்டத்தில் MA, MPhil, PhD முடித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் சத்யபாமா தம்மை தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசி வருவதாகவும் அவரை போன்றவர்களே தம்மை போன்ற பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள் நடனத்துறையில் நீண்ட நாட்கள் நிலைத்திருக்க முடியாததற்கு காரணம் என்றும் அவர் கூறினார். இதனை சட்ட ரீதியாக எதிர்க்க உள்ளதாகவும் அவர் கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.